ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் எப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி முதல் பாசுரம். ஸ்ரீரங்கத்து பெருமானை பள்ளி உணர்த்துகிறார் ஆழ்வார். முதல் பாசுரம். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்னது காலையம்பொழுதாய் மது விரிந்து ஒழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் பொன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள் அகன்னது காலை எம்பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர் திசை நிறைந்தனர் இவரொடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் பொன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. கதிரவன் சூரியன் கிழக்கு திசையில் உள்ள அந்த உதயகிரி உதயமலை அதற்கு மேலே வந்துட்டோம், அதான் அர்த்தம். கதிரவன்னா உங்களுக்கு தெரியும், குணதிசைன்னா கிழக்கு பக்கம். கதிரவன் குணதிசை சிகரம்ங்கிறது அந்த மலையை தாண்டி எட்டி பார்க்குறான்னு அர்த்தம் பண்ணிக்குவோம். கனகிருளகன்னது ரொம்ப கனமான ராத்திரியோட இருட்டு போயிற்று. காலை எம்பொழுதாய் அழகான காலை பொழுதாகிவிட்டது. சுலபம் அர்த்தம் ஆகுது. மது விரிந்தொழுகின மாமலர் எல்லாம், மாமலர்கள் எல்லாம் பெரிய பெரிய மலர்கள் எல்லாம் மலர்ந்து, விரிந்துன்னா மலர்ந்து அதிலிருந்து தேன் ஒழுகிறது. புரிஞ்சுதா? மாமலர் எல்லாம் விரிந்து மது ஒழுகின அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி, வானவர்களும் அரசர்களும் மற்ற சேவார்த்திகளும் வந்து வந்து ஈண்டி பெரிய கோஷ்டியாக இங்கே நிற்கிறான்னு அர்த்தம். வந்து வந்து ஈண்டி எதிர் திசை நிறைந்தனர். எதிர் திசை நிறைந்தனர். பெருமானே உன்னை நீ உன்னுடைய அந்த வாசற் கதவும் கதவும் இருக்கா அதுக்கு எதிர்த்தா மாதிரி நிற்கிறான்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டு வரிசையாக ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நிற்கிறா, நடுவில் அந்த சந்நிதி விட்டு சாதாரணமாக கோயிலில் நம்ம பார்க்குற மாதிரி அப்படி எதிர் திசை நிறைந்தனர். உங்களுக்கு எது ஞாபகம் இருக்கோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எதிர் திசைன்னா உம்முடைய வாசற்கதவம் திறக்க உம்மை தரிசிக்க வேண்டுமென்னு எதிர் திசை நின்றார்.
இவருடும் புகுந்த இவர்களோடு சேர்ந்து வந்தது என்னெல்லாம் இருங்களிற்று ஈட்டமும், ஈட்டம்னா கோஷ்டி கூட்டம், களிற்று ஈட்டம்னா யானைகளுடைய கூட்டமும், பிடியோடு அந்த யானைகளோட பெண் துணைகளும் வந்திருக்கு. அப்புறம் முரசும் அதிர்தலில் எல்லாம் சேர்ந்து சத்தம் போடுறது. என்ன இவருடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியோடு முரசும் அதிர்தலில் இதெல்லாம் சேர்ந்து சத்தம் போடுறது எப்படி இருக்குது? அலைகடல் போன்றுள்ளது எங்கும். இங்கேயோ அலைகடல் பக்கத்தில் இருக்கும் போல இருக்கே, கடலில் நிற்கிறோமோ நாம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பு உண்டாக்குகிறது தான் போடுற கோஷம். அதனால் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே, திருவரங்கத்து பெருமானே கண் விழித்தருள வேணும் அப்படின்னு கூப்பிடுறார். கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் முடிக்கலாமா? கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருளகன்னது காலயம் பொழுதாய் மது விரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடியொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் பொன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.